சொல்ல இயலாது, அவ்வளவு கஷ்டப்பட்டு தான் இந்த movie எடுத்தது. நைட் ஷூட்ன்றது வந்து இனியிலண்ட கஷ்டம். தொடர்ந்து பத்து நாள் ஷூட் நடந்தது.
ஆ,
ஸோ அதுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இது கிடைச்சிருக்குன்னு நான் நம்புறேன்.
இது வந்து உங்களுக்கு எத்தனை படம்? என்ன மாதிரி இருந்தது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ நான் நடித்த படத்தில் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டுன்னு தான் சொல்லலாம் எனக்கு.
ஏன்னா அதுல விரைக்கே நல்ல ஒரு கலக்கலா இருந்தது. அந்த இறங்கி காருக்கு இறங்கி நல்ல ஒரு இதா இருந்தது.
சரி, நல்லா.
இப்போ இருந்து ஆடியன்ஸோட ஆடியன்ஸாக இருந்து பின்னுக்கு இருந்து பார்க்க சந்தோஷமா இருந்துச்சு.
இப்போ எல்லாரும் உங்களை கண்டோட கூக்காடி கத்தி அன்னைக்கு எப்படி இருந்தது?
ஆஹ் அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அது அப்படி ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு ஃபீல் உண்டு.
நல்ல ஒரு பூரிப்பா இருந்திருக்கு.
அந்த உணர்வு கிடைக்காது, கிடைச்சி.
அனைத்துலகம் வணக்கம். நாங்க இன்னைக்கு இந்த காணொலிக்கான எங்க வந்து நாங்க பார்த்தோம்னா யாழ்ப்பாணத்துல ராஜா திரையரங்கு தான் வந்து நாங்கள். ஏன்னு பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து யாழ்ப்பாணத்தையே தயாரிக்கப்பட்டு ரிலீஸ் ஆகிற ஒரு படம் உண்டு. அதாவது வந்து ராட்சத ராமன் அந்த படம் தான் ரிலீஸ் ஆகுது இன்னைக்கு. அதுதான் எப்படி இருக்குன்னு நாங்கள் இப்போ உள்ள போய் இருங்க தயாரிப்பாளர்கிட்ட நடிகர்கள்ட்ட கதைச்சி தண்ட போறோம். அதே மாதிரி பார்த்துட்டு வர்ற மக்கள்கிட்ட கேட்டு படம் எப்படி இருக்குன்னு சொல்ல போறோம். இந்த படம் இன்னைக்கு வந்து எட்டாம் மாசம் ரெண்டாம் தேதி வந்து ரிலீஸ் ஆகுது. நாளை மூணாம் தேதி நாலாம் தேதியும் வந்து இதே ராஜா திரையரங்குல வந்து இந்த படம் ஓட போது நீங்களும் வந்து அதுக்குரிய உங்களுக்கு ஒரு ஆதரவை வழங்கலாம். ஏன்னா இப்போ நாங்கள் இந்திய சினிமா வந்து நாங்கள் அதுக்குரிய ஆதரவை வழங்குற மாதிரி இப்போ ஒரு யாழ்ப்பாண சினிமாவுக்கு நாங்கள் ஒரு ஆதரவை வழங்கணும். அதில் வந்து நீங்களும் வந்து அதை பார்த்து கொண்டீங்கன்னா அதுக்கு வந்து அடுத்த கட்டங்களுக்கு போகிறதுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். ஓகே, நாங்கள் இப்போ உள்ள போய் என்ன மாதிரி பார்த்துக்கொள்ள, என்ன மாதிரி நடக்குது எல்லாம் பார்த்துக்கொள்ள போகிறோம். மறக்காம இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணா பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் படத்தை பார்க்க போவோம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து திரையரங்கு போகிறோம், ராஜா சினிமாவுக்கு போகிறோம். இங்கே பார்த்தோம்னா ராட்சசராமன் பார்க்கறது வந்து படக்குழு நிற்கணும். அதே மாதிரி வேறு ஆக்கள் மக்களும் வந்திருக்கணும். என்ன குடும்பத்தார் அப்படி மக்கள் நிறைய பேர் வந்திருக்கணும். இன்னும் படம் தொடங்கல, அஞ்சு ஹாலுக்கு திரையிடப்படும் சொல்லியிருந்தவ. நாங்கள் உள்ள போவோம். நிறைய ஆக்கள் நிற்கணும் இப்போ உள்ள. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து படம் பார்க்க போய் கொண்டிருக்கணும். அவ்வளோ பேரும் வந்திருக்கணும். இப்போ வந்து படம் பார்க்கறதுக்காண்டி யாழ்ப்பாணத்தில் தயாரிக்கப்பட்ட படம் அது வந்து ராட்சத ராமன் படம் வந்து கொஞ்சம் பேர் வந்திருக்கணும் பாருங்க. இதில் வந்து இந்த படக்குழு ஆக்களும் நிற்கணும். இந்த டிஷர்ட் நிற்கிறார்கள், படக்குழு ஆக்களும் நிற்கணும். நீங்களை பார்த்தோம்னா போஸ்டர் அடிச்சிட்டு பாருங்க, ராட்சத ராமன். பாருங்க, என்ன ஆகஸ்ட் ரெண்டு முதல் உங்கள் ராஜா திரையரங்கு. வந்து ரெண்டாம் மூணாம் தேதியில வந்து மாலை ஐந்து மணி காட்சி. அதாவது வந்து ரெண்டு மூணு நாலு நாளைக்கு நாளைக்கும் அஞ்சு மணி காட்சி இருக்கு. நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம். இப்போ வந்து எல்லாரும் போயிட்டு நாங்கள் தான் கடைசியாக போய் கொண்டுக்கிறோம். படத்துக்கு வந்து போய் கொண்டுக்கிறோம். போய் போய் அங்கே போய் பார்ப்போம். சின்ன சின்ன கிளிப்புகள் பார்க்கலாம், என்ன வேணும் பார்ப்போம்.
யார் அந்த சந்தியான்றதான் இது வரைக்கும் எனக்கு தெரியல.
அன்புள்ள கிருத்தியான்னு தான் பாட்டு ஒன்றும் வரலடி, நான் என்ன செய்யறது?
சீனா கூப்பிடுறா அவங்கள.
எக்ஸ்கியூஸ் மீ ப்ரோ, இங்க வாங்க.
என்னையா ப்ரோ?
டேய் உன்னதான்டா, வாடா. எங்க போயிட்டு வர?
படம் பார்த்துட்டு வரேன் ப்ரோ.
என்ன படம் பார்த்துட்டு வர?
சினிமா படம் தான் ப்ரோ.
டேய் சீனா, போட்டு அவன் தலையில. எவனோ உள்ள போட்டுட்டான். அப்போ சொல்ல வந்த நாய்.
யாரா நீ? நான் யாருன்றதான் இருக்கட்டும், அந்த சரக்கு எந்து அதை அப்படியே விட்டு இப்படியே போயிடு. டேய், முதல்ல அவனை கொடுங்கடா. ராவணன்.
படம் எப்படி இருந்தா சொல்லிட்டு போங்க.
படம் நல்லா இருந்தது.
நல்லா இருந்ததா?
ஓ, ஆக்ஷன் ஆக்ஷன் நல்லா இருந்தது.
வேற ஒன்றும் இல்லை, ஆக்ஷன் நல்லா. அண்ணா படம் எப்படி இருந்தது?
நல்லா
நல்லா. அண்ணா படம் எப்படி இருந்தது?
படம் சூப்பர், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா நல்லா இருக்கு.
படம் எப்படி இருந்தது?
சின்னதா இருந்தாலும் அது நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா. எல்லாரும் வந்து படம் பார்த்துட்டு வந்து இருக்கணும்.
படம் எப்படி இருந்தாலும் சொல்லுங்களேன். நல்லா இருந்தது. நல்ல படம். வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். படம் எப்படி இருந்தது? நல்லா நல்லா இருந்தா படம்.
என்ன எடுத்திருக்கலாம், என்ன ஒன் ஹவர் போதாது.
படம் எப்படி இருக்கு? நல்லா நல்லா. என்ன நடிச்சேன்னா எப்படி இருந்த?
ஆஹ் புது அனுபவமா இருந்துச்சு.
ஆ
ஆஹ் ஹம் என்ன சொல்றது, படம் பார்க்க நல்லா இருக்கு. எல்லாரும் வந்து ஃபேமிலியோட பாருங்க. Thank you so much.
வாழ்த்துக்கண்ணா, நல்லா பண்ணிருந்தீங்க, வாழ்த்து.
நன்றி நன்றி.
அண்ணா படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு? படம் நல்லா இருக்கா? படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஓகே, எங்கால வந்து படத்துல நடிச்ச வில்லன் என்ன நினைக்கிறேன். வணக்கம் அண்ணா, உங்களோட பெயர் என்ன மாதிரி இருந்தது?
வணக்கம் அண்ணா. வணக்கம். என் பேர் திஷா.
உங்க எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ நான் நடித்த படத்தில் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டுன்னு தான் சொல்லலாம் எனக்கு.
ஏன்னா அதுல பெரிய நல்ல ஒரு கலக்கலா இருந்தது. அந்த இறங்கி காருக்கு இறங்கி நல்ல ஒரு இதா இருந்தது.
சரி, நல்லா ஓகே, thanks.
இப்போ எதுக்கு முதல்ல படம் நடிச்சிருக்கீங்களா?
நான் ரெண்டு மூன்று சாரி நாலு ஷார்ட் film, ஒரு ஃபீச்சர் film, இன்னொரு ஃபீச்சர் film செஞ்சுட்டு இருக்கிறேன்.
நான் சொல்றேன் செஞ்சுருக்கீங்க
மற்ற இது மற்ற ஒரு நாலஞ்சு ஆல்பம் சாங் செஞ்சுருக்கிறேன்.
ஆல்பம் சாங் அதுல இப்போ என்ன ஹீரோ கேரக்டர் இல்லாட்டி அதுல இல்லை ஹீரோ இதுல
ஓ, எல்லாத்துலேயும் நான் ஹீரோ கேரக்டர் தான் செஞ்சுருக்கேன். இதில் தான் நெகட்டிவ் ரோல் வந்து கேட்டாங்க. தம்பி வினிதன் கேட்டார், அப்போ செஞ்சு பார்ப்போம். கொஞ்சம் எனக்கு இந்த சீன் கொஞ்சம் நல்லா இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
நல்லா என்று என்று வச்சதெல்லாம் நல்ல இதாக செய்திருக்காங்க.
ஓகே, நல்லா இருந்துச்சு.
மியூசிக்கெல்லாம் நல்லா படுதா இருக்கு.
ஓகே,
இப்போ என்ன மாதிரி இப்போ எவ்வளோ ஆழம் ஷூட்டிங் நடந்தது?
இந்த ஷூட் வந்து உங்களுக்கு பதினஞ்சு நாள் சம்திங் நடந்தது. எனக்கு திரு மூணு நாள் தான் போஷன், மூணு நாள் நைட்.
பதினஞ்சு மூணு நாள் தான் நடந்தது. ஓகே, இது வந்து பார்ட் டூ தொடர்ந்து வருமா? அப்படி
அப்படித்தான் கதை போயிட்டு இருக்கு. இனி இனி இப்போ ஸ்கிரிப்ட் டெவலப்மெண்ட் அவங்க ப்ரொடக்ஷன் சைட்டு மேபி இருக்கலாம்.
போயிட்டு அந்த முடிக்க அப்படிதான் முடிச்சிருந்தாரு. இது ஓகே இருக்கலாம். அந்த ஃப்ளாஷ்பேக் போகிற மாதிரி அதை நான் சொல்லிடுவேன்.
ஓ, அந்த அப்படியே போ.
நான் உண்மையிலே வந்து நாங்கள் பார்த்தது இங்கே வந்து பார்த்ததுலேயே ஒரு நல்ல வித்தியாசமா இருந்தது.
நல்லா இருந்துச்சா?
ஏன்னா இப்போ சும்மா நார்மலாக இப்போ ஒரு நார்மலான கதையில எடுக்கணும், இது வந்து அந்த எல்லாம் த்ரில்லிங்காக இருந்தது.
த்ரில்லிங்.
அடுத்து என்ன நடக்க போனதா இருந்தது. வாழ்த்துக்கிறேன், வாழ்த்துக்கிறேன்.
Thank you, thank you.
நீங்களே பார்த்தோம்னா எங்களுக்கு படத்துல டிரெக்டரும் எடிட்டரும் நிற்கிறேன். வணக்கம் அண்ணா, உங்களோட பெயர்?
விண்ணிதான்.
இந்த மாதிரி கதை தெரிவிச்சு வந்து என்ன மாதிரி உங்களுக்கு ஐடியா வந்தது?
இல்லை, இப்போ இளைஞர்கள் மத்தியில் நடக்கிற ஒரு விஷயத்தை பேசணும் அப்படின்றது, அதுக்காக தான் போதை பழக்கத்துக்கு எல்லாருமே அதிகமாக அடிமையாகிறாங்க. அப்போ அதை வச்சு ஒரு படம் ஒன்று எடுக்கணும், அதை இளைஞர்களுக்கு எப்படி அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி எப்படி சொல்லலாம் அப்படின்றதுக்காக ஒரு ஐடியா.
இது உங்களுக்கு எத்தனாவது படம்?
முதலாவது படம்.
முதலாவது. என்ன மாதிரி உங்களுக்கு அந்த ஃபீலிங் எப்படி இருக்கு? முதல்ல அடுத்து ஒரு திரைக்கு வந்துட்டு அது என்ன மாதிரி இருக்கு? சந்தோஷம்.
சந்தோஷமா இருக்குது, பல நாள் கனவு.
இப்போ இது மாதிரி பாட்டு வேறு மாதிரி இருக்கு.
இல்லை, ஐடியா இருக்குது, பட்டு இப்போதைக்கு தெரியலை.
இன்னும் தெரியல, என்னன்னு தெரியல. மற்ற இது திரையரங்கு இப்போ நாங்கள் இன்றைக்கு வந்து ரெண்டாம் தேதி நடந்தது. இனி எப்போ இது திரையிடப்படும்?
நாளைக்கும் நாளண்டைக்கும் இருக்கு.
என்னென்ன டைம்ல?
அஞ்சு மணிக்கு.
அஞ்சு மணிக்கு டைம். அங்கே எடிட்டர் நினைக்கிறேன். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம் வணக்கம். என் பேர் நிவேன்.
உங்களுக்கு வந்து இது ரெண்டாவது படம் எடிட்டிங் வந்து ரெண்டாவது படம்.
ரெண்டாவது படம்.
முதல்ல வந்து ஒரு படம் ஓடிபி தானே இருக்கு. இப்போ என்ன மாதிரி இருக்கு உங்களுக்கு? இப்போ
மிக்ஸ்டான் ஃபீலிங், என்ன வந்து சொல்ல தெரியல.
மிக்சிங் மிக்சிங் உங்களுக்கு வந்து நிறைய தெரியும் இந்த படத்தை நீங்க நிறைய தரம் பார்த்துருவீங்க. ஒரே ஒரு ஆள் நீங்க நிறைய தரம் பார்த்த ஒரே ஒரு ஆள் நீங்க என்ன எடிட்டிங் வேலையில இருப்பீங்க.
ஆ, அதான்.
ஓகே, இப்போ வந்து இப்போ கிடைக்கிற மக்கள்கிட்ட கிடைக்கிற வரவேற்பு என்ன மாதிரி இருக்கு?
ஓ, வரவேற்பு இல்லை.
நல்ல இதாக இருக்கு. நன்றி. எங்களை வந்து படத்துல ஹீரோயின் இருக்காங்க. வணக்கம் அக்கா, உங்களோட பெயர்?
வணக்கம் அண்ணா. என் நேம் வந்து சுபத்ரா.
ஓகே, என்ன மாதிரி இருந்தது இந்த படம்? உங்களுக்கு ஃபீலிங் என்ன மாதிரி இருந்தது?
இப்போ பார்க்கும்போது நாங்கள் அங்கே பண்ணின மூவியான்ற ஒரு டவுட் தான் இருந்தது. பெஸ்ட்டாக வந்திருக்குது. நாங்கள் அத்தனை பேரும் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு தூக்கம் இல்லாமல் டென் டேஸ் வந்து இனிலண்ட மாதிரி சிரமப்பட்டு தான் இந்த movie எடுத்தனாங்க.
ஆ
அது வந்து சொல்லி சொல்ல இயலாது, அவ்வளவு கஷ்டப்பட்டு தான் இந்த movie எடுத்தது. நைட் ஷூட்ன்றது வந்து இனிலண்ட கஷ்டம். தொடர்ந்து பத்து நாள் ஷூட் நடந்தது.
ஆ
ஸோ அதுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இது கிடைச்சிருக்குன்னு நான் நம்புறேன்.
இது வந்து உங்களுக்கு எத்தனை படம்
எனக்கு ரெண்டாவது movie. ஆனால் முதல் movie வந்து இன்னும் ரிலீஸ் பண்ணல.
ரிலீஸ் பண்ணல? இப்போ இது இது அதுக்கு முதல்ல ரிலீஸ் ஆகி ஆக்கா சொல்ற இது கருத்து என்ன மாதிரி உங்களுக்கு?
ஓ, இது ரிலீஸ் ஆகிடும். ஸோ வெரி ஹாப்பி.
இப்போ சந்திச்சு சொல்லியிருந்தாங்க.
ஓ, சொல்லியிருக்கணும் நல்லா இருக்கு, பெஸ்ட்டாக இருக்கு movie, நாங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கணும். So thank you so much எல்லாருக்கும்.
இதுக்கு அடுத்த மூவியில் என்ன மாதிரி வருமா உங்களுக்கு? என்ன?
ஓ, கண்டிப்பாக வரும். அது எங்களோட ப்ரொஜெக்டில் தான். என்னோட ஹஸ்பண்ட் வந்து தான் இந்த இது வந்து அவரோட சப்போர்ட்டில் தான் இதுவும் எடுத்தது.
ஆ
ஸோ அவருக்கும் மிகப்பெரிய thanks பண்ணணும். அவர் இல்லாமல் இந்த movie எடுத்திருக்க மாட்டோம் என்று நான் நினைக்கிறேன். இல்லை, ஒரு சில தடைகள் வந்தபடியா. ஸோ இனி அடுத்தடுத்த அருள் தேவாட ப்ரொடக்ஷன்லேருந்து அடுத்தடுத்த படைப்புகள் நாங்கள் கொடுத்து கொண்டே தான் இருப்போம்.
நன்றி, வாழ்த்துக்கள் அக்கா.
ஓகே, thank you அண்ணா.
வணக்கம் அண்ணா, படம் பார்த்தீங்க எப்படி இருக்குண்ணா படம்?
வணக்கம் ப்ரோ. ஓகே ப்ரோ, நல்லா இருக்கு ப்ரோ.
நல்லா இருக்கு. அப்போ இதை மாதிரி இன்னும் படங்களை எதிர்பார்க்க எதிர்பார்க்குறீங்களா யாழ்ப்பாண தயாரிப்புல?
ஓ, இது ஒரு வித்தியா யாழ்ப்பாணத்துக்கு இனி வர காலகட்டத்தில் தேவையான ஒரு படம் என்று சொல்லலாம். அதை தாண்டி வந்து புதிய ஒரு முயற்சி. டிரெக்டர் சொன்ன மாதிரியே வந்து படமெல்லாம் பார்க்க கொள்ள நல்லா இருக்குது. ஆனால் ஒரே பிளேஸை ஒரே இதில் போகிறபடியாக வந்து கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் பெட்டர் சாய்ஸாக இருந்திருக்கலாம்ன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இப்போ படம் பார்க்க பார்வையாளர் ரெண்டு விஷயம் பட்ட ஒன்று மியூசிக் வந்து சில இடங்களில் வந்து என்ன கொஞ்சம் நீட்டாக கொடுத்துருக்கலாம்ன்ற வாய்ஸை மீறி சில இடங்களில் மியூசிக் கேட்குது. அதை தாண்டி வந்து ஸ்க்ரீன் பிளே வந்து ஒரு இடத்துல மட்டும் இருக்கிறபடியாக கொஞ்சம் பெட்டர் சாய்ஸாக கொடுத்துருக்கலாம், என்ன நல்லா வந்திருக்குமென்ற என்ற தனிப்பட்ட கருத்து.
ஓகே, நன்றி அண்ணா.
எங்கால பார்த்தோம்னா படத்துல ஹீரோ அண்ணா வந்திருக்காரு. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உங்களோட பேர்?
பகி.
பாக்கியா. நான் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கேன். ஊரில் பாக்கியன்னு சொன்னா நான் தெரிஞ்சிருக்கேன் நிறைய பேர். என்ன மாதிரி இருந்தேண்ணா இந்த படம் உங்களுக்கு?
அதான் நான் இப்போ வேலை செய்த விஷயங்கள், நாங்கள் அவுட்டில் வேலை செய்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஸ்க்ரீனில் பார்க்க சரியாக சந்தோஷமா இருந்துச்சு. ஒவ்வொரு நடிகனுக்கும் அந்த இதில் பயணிக்கிற ஒவ்வொருத்தருமே தாங்க செய்த வேலையை தியேட்டரில் பார்க்கன்ற பெரிய கனவாக இருந்துச்சு.
பெரிய
அப்போ இருந்து ஆடியன்ஸோட ஆடியன்ஸாக இருந்து பின்னுக்கு இருந்து பார்க்க சந்தோஷமா இருந்துச்சு.
இப்போ எல்லாரும் உங்களை கண்டோட கூக்காடி கத்தி அன்னைக்கு எப்படி இருந்தது?
ஆஹ் அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அது அப்படி ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு ஃபீல் உண்டு.
நல்ல ஒரு ஃபீலிங்ல இருந்திருக்கு.
அந்த உணர்வு கிடைக்காது, கிடைச்சிருக்கு.
கிடைக்கு. இது உங்களுக்கு எத்தனை படம் அண்ணா?
அது எனக்கு ஃபியூச்சர் film ஒரு மூன்று ஏதோ செய்திருக்கிறேன். அதில் சின்ன சின்ன கேரக்டர் செய்திருக்கேன். முழு நிலமாக நான் அந்த கேரக்டர் ஃபுல்லாக வாரேன்டா இந்த படம் மட்டும்தான்.
இந்த படம் தான் உங்களுக்கு அதாவது ஹீரோவா இதான் இருக்கு. அதில் வந்து உங்களோட என்ட்ரி வரைக்கும் அதெல்லாம் நல்ல ஒரு சீனா இருக்கும். அதில் எப்படி இருந்தது நடிக்கைக்கெல்லாம் உங்களுக்கு என்ன மாதிரி அதில் யோசி இப்போ எப்படி வந்து செய்கிறீங்க, டாப்பிங் அதை பண்ணிக்க அதில் என்ன மாதிரி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
ஆஹ் அது அந்த இடத்துல நாங்கள் இந்த ஸ்க்ரீனில் எப்படி இருக்கும்ன்றதை ரிஹர்சல் மாதிரி நார்மலாக பார்த்து ஆஹ் அது வெறணுமென்றதுக்காண்டி செய்த விஷயம்தான். ஆஹ் வந்திருக்கேன்னு நம்புறேன். நீ மக்கள்லாம் பார்த்துட்டு வந்து உங்களோட கருத்துக்களை சொல்லணும். அது
நிறைய வந்து முக்கியமா வந்து இப்போ நாங்கள் இந்திய சினிமாக்கள் நிறைய ஆதரவு கொடுக்குறோம்.
ஆ
அதில் வந்து அந்த ஃபைட் சீன் எல்லாம் நிறையா எடுப்பாங்க. அது மாதிரி நீங்களும் அதை ட்ரை பண்ணிருக்கீங்க. அதுகள் எப்படி இருந்தது உங்களுக்கு? அதில் நடிக்கை கொள்ளைக்கு எப்படி இருந்தது?
அது ஸ்டன் ஓ ஸ்டன் பண்ணது டெரியன். அது நாங்கள் வ வழமையாக இந்தியா சினிமாவில் பார்க்குற லெவலுக்கு இருக்கணும்னு டிரெக்டரை கேட்டதுக்காக அவர் தன்னால் போன முடிஞ்ச எஃபெக்டை போட்டார். ஆனால் அவர் அந்த இடத்துல ஒர்க் பண்ண விதம் வித்தியாசமாக இருந்துச்சு, புதுசாக இருந்துச்சு. அதில் வச்சு தான் அந்த சுச்சுவேஷனை வச்சுக்கொண்டு அதில் வச்சு கிரியேட் பண்ணுவார். நாலஞ்சு ரிஹர்சல் அவர் தான் ஃபுல்லாக விழுவார், எழும்புவார், எல்லாமே அந்த அந்த ஆர்டிஸ்ட்டுக்கு பதிலாக அவர் தான் ஃபுல்லாக செய்வார். அதுக்கு பிறகு தான் நாங்கள் பெர்ஃபார்ம் பண்ணுறது.
இது வந்து எத்தனை நாள் ஷூட்டிங் வந்தாங்க?
இது ஒன்பது நாள் ஷூட்டிங் நடந்தது.
ஒன்பது நாள் ஷூட்டிங். எல்லாமே இரவு என்ன?
ஓ இரவு ஷூட்டிங் ஒரே இடத்துல.
இரவு எத்தனை ஒரு இடத்துல எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் நடந்தது?
நாங்கள் ரிஹர்சல் எல்லாம் பார்த்துட்டு ஒரு ஆறரை ஏழு மணிக்கு தொடங்குவோம். தொடங்கினா முடிய விடிய அப்புறம் அஞ்சு மணி நாலு மணி லைட் வந்துச்சுன்னா அப்படியே நிப்பாட்டி விடும்.
இப்படி அப்புறம் இப்படி அப்புறமா
அதுக்கு பிறகு
இதுல வந்து இப்போ நாங்கள் பகுதி ரெண்டு என்ன மாதிரி வருமா தெரியும்.
மக்கள் மக்கள்லாம் சொல்லணும் வந்து பார்த்துட்டு ஆதரவை வச்சுக்கொண்டு பகுதி ரெண்டுக்கு நீ ப்ரொடியூசர் ஓமன்னு சொல்லிட்டேன். ஓகே மக்கள்லாம் வந்து பார்த்துருக்கணும், ஆதரவை தந்திருக்கணுமாண்டா பகுதி ரெண்டு போகலாம்.
இது எப்போ திரையிடப்படும்னா இன்றைக்கு வந்து ரெண்டாம் தேதி
இன்றைக்கு ரெண்டாம் தேதி, மூன்றாம் தேதி, நாலாம் தேதி மாலை அஞ்சு மணிக்கு ராஜாலயம் மற்ற சன் சினிமா, மன்னார் சன் சினிமாலயம் போடுது.
அஞ்சு மணி.
அதுக்கு பிறகு அடுத்தடுத்த மாவட்டங்களில்
எவ்வளோ டிக்கெட் காசுங்க?
அங்கே ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி இருக்குது. இங்கே நாளைக்கு உங்களுக்கு எழுநூறுரூவா இருக்கும் கீழே, மேலே ரிசர்வுக்கு எழுநூறு, மேலே பல்கனிக்கு தொள்ளாயிரம்.
நீங்க வந்து பார்த்து கட்டாயம் ஆதரவு வழங்கணும். அதாவது இந்த யாழ்ப்பாண சினிமா வளர்க்கணும் நாங்க.
நன்றி.
நன்றி அண்ணா, வாழ்த்துக்க அண்ணா, வாழ்த்துக்க.
நன்றி, thank you.
எங்கால ஒரு அண்ணா நிற்கிற படத்துல வந்தேன். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம், என் பேர் ஜெஸ்ஸி.
எனக்கு வந்து படத்துல பிடிச்ச முக்கியமா முதல்ல உங்களை அண்ணா தான்.
ரொம்ப நன்றி.
செமையா செய்திருப்பார் அண்ணா. அதுல வந்து செமையா செய்திருப்பார். அதுல ஒரு இது சொல்லுவீங்களா வந்து என்ன இருந்தாலும் அடுத்த வந்து வாழ போறவன் கவனமா கூட்டிக்கொண்டு வந்து எப்படி இருந்த உங்களுக்கு அனுபவம் இந்த படத்துல நடிச்ச?
இந்த படத்தில் வந்து முதல் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து வினிதருக்கு நன்றி சொல்லிக்கொள்கிறேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவர் தான் எனக்கு தந்தது. பத்து நாள் ஷூட் போயிட்டு பத்து நாளுமே எந்த அஹ் இதுவும் இல்லாமல் நல்ல பண்ணால வினிதன் வந்து பத்து நாளும் உங்களை எந்த குழப்பமும் இல்லாமல் நல்ல வடிவாக ஹேண்டில் பண்ணார். அப்பப்போ இடையில வந்து இடைஞ்சல்கள் வரும் தான், இல்லைன்னு சொல்லலை.
ஓ ம்
ரோட் சைடு தான் ஷூட் பண்ணுறோம், அப்பப்போ வாகனங்கள் நெரிசல்கள் வரும். அதெல்லாம் தவிர்த்து வினிதன் இவ்வளோ தூரம் உங்களை டீமை ஹார்ட் ஒர்க் பண்ணி இவ்வளோ தூரம் கொண்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. வினிதனுக்கு thanks பண்ணிக்கொள்கிறேன்.
நான் முதல்ல ஒரு சீன் வைப்பாங்க, இறங்கி வேறு அதை இறங்கி குதிச்சு இறங்கி நல்ல ஒரு மாச சீன் வைப்பாங்க, நல்லா இருக்கு. அதே இது எத்தனை படம் இப்போ அது
Thanks so much. இது ஃபியூச்சர் ஃபிலிமில் என்னோட மூன்றாவது படம்.
மூன்றாவது படம்.
ம்
என்ன மாதிரி இப்போ வந்து இன்னும் அடுத்தடுத்த படங்கள் செய்யறதா இருக்கா?
இப்போ வந்து நான் ஒரு படம் கமிட் ஆகியிருக்கேன். அது ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அதை பற்றி கதைக்கலாம் என்று நான் நினைக்கிறேன்.
ஓகே, வாழ்த்துக்கள் அண்ணா, வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஓகே, நாங்கள் வந்து படம் பார்த்து ஆக்கள் டைம் என்ன மாதிரி இருந்த மற்ற படக்குழு டைம் அதில் என்ன மாதிரி தயாரிப்புகள் எப்படி கஷ்டங்கள் அதெல்லாம் கேட்டிருந்தாங்க. ஓகே, நீங்களும் வந்து நம்ம நிறைய ஒரு ஆதரவு வழங்கிக் கொள்ளலாம். அதாவது வந்து இன்றைக்கி ரெண்டாம் தேதி வந்து போட்டிருந்ததை நாளை மூணாம் தேதி, அடுத்து வந்து நாலாம் தேதி வந்து மாலை வந்து அஞ்சு மணிக்கு வந்து இந்த படம் வந்து திரையிடப்படும். நீங்கள் ராஜா திரையரங்கு வந்தீங்கன்னா நீங்கள் பார்த்து அவைக்குரிய ஆதரவு வழங்கிக் கொள்ளலாம். என்ன வந்து ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சி, அது வளமையாக இதுன்ற படங்கள் வகை ஒரு வித்தியாசமான ஒரு படமாக இருந்தது. நீங்கள் வந்தீங்கன்னா அதை பார்த்து நீங்களும் வந்து எண்ணிக்கொள்ளலாம். ஒரு மணி படம் அது வந்து எழுநூறுரூவா அங்கே அப்படியே கேட்ட மாதிரி டிக்கெட் எழுதுறமான்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் வந்து ஒரு ஆதரவு வழங்கினீங்கன்னா அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போகிறதுக்கு ஒரு இதாக இருக்கும். ஓகே, நாங்கள் அடுத்த சந்திப்போம். மறக்காமல் என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.